பாடும் வானம்பாடிகள் குழுவின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் செக்ரட்டரி பேசுகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைய ஞாயிறு முத்துக்கள் பாடல்களை நீங்கள் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். நேற்று கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கு இருந்ததுனாலையும், நேற்று முந்தா நேற்று ஸ்டாஃப் டெண்டர்னுடைய கண்டினியூவேஷனுடைய ஒர்க்கெல்லாம் இருந்ததுனாலையும் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அதனால் இன்ட்ராக்ட் பண்ண முடியல. அதாவது நேம் சேஞ்ச் பற்றி வந்து கருத்துக்கள் கூறியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அது விஷயமா தலைவர்கிட்ட பேசிட்டு இறுதி முடிவு சீக்கிரம் எடுக்கப்படும். வர 1ஆம் தேதியிலேருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வந்து 1ஆம் தேதியிலேருந்து அந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ நம்ம ஞாயிறு முத்துக்கள் அந்த பெயரை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஷேர் பண்ணுறதுனால வந்து திங்கள், செவ்வாய் அந்த மாதிரி வந்து நம்ம வீக் டேஸில் வந்து அதை வந்து பண்ண வேண்டிய ஒரு இது இருக்குது. அதனால் அதை வந்து வெள்ளிக்கிழமை மாற்றலாம் அப்படின்ற ஒரு இதை வந்து நானும் தலைவரும் சேர்ந்து இது பண்ணியிருக்கோம். அதுக்குரிய பெயர்களை வந்து நான் வந்து இன்றைக்கி குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். எந்த பெயர் உங்களுக்கு நல்ல மனசில் படியுதோ அது அந்த இதை வந்து அதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டுக்கிறேன். அதையும் நம்ம வந்து 1ஆம் தேதியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஃப்ரைடேயில் நீங்கள் வந்து சாங் ஷேர் பண்ணுவீங்க. சண்டே நைட்டுக்குள்ளே அதுக்குரிய இம்ப்ளிமெண்ட்டை வந்து அதுக்குரிய ரிவ்யூ வந்து நானோ தலைவரோ இல்லை பொருளாளர் திருத்தணி பிரகாஷோ இல்லை நம்ம குழுவில் இருக்க மூத்த உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தரோ அதுக்கு ரிவ்யூ கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாள்.